Hi viewers, welcome to Aarav Nellai channel. இன்றைக்கி எங்கள் ஸ்டைலில் iral kulambu செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இறாலை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நல்லாவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது சின்ன சைஸ் இறால். iral kulambu செய்கிறதுக்கு தேவையான பேஸ்ட்டு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு மிக்ஸி கப்பில் தேங்காய் துருவலை போடுறேன். அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன உள்ளி ஆட் பண்ணுறேன். சின்ன சீரகம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணுறேன். தேங்காய் பேஸ்ட்டு ஸ்டேஜில் வந்திருக்கு. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வெந்நீரில் போட்டு நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போது ஒரு சட்டியில் புளி கரைசலை ஊற்றுறேன். அது கூட ரெண்டு ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு தண்ணி ஊற்றலாம். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த கரைசல் கூட மூணு மிளகாவை பிசைஞ்சு போடுறேன். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், பச்சை மிளகாங்கிற வாசமாகவும் இருக்கும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை போடுறேன். அது கூட கத்திரிக்காவை ஆட் பண்ணுறேன். அது கூட வாழைக்காவை ஆட் பண்ணுறேன். வாழைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போடுறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஆல்ரெடி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்த தேங்காவை தட்டுறேன். அது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லாவே கிண்டுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். இதில் தண்ணி நமக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றாப்புல தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த சட்டியை அடுப்பில் வைக்கிறேன்.
குழம்பு கொதித்து வர்ற ஸ்டேஜில் இறால் ஆட் பண்ணுறேன். குழம்பு நல்லா கொதிக்குது. இறால் ரொம்ப நேரமே அடுப்பில் இருந்துச்சுனாக்கி ரப்பர் மாதிரி ஆகிரும். இறால் வெந்துட்டு இறால் வந்து குழம்பு நல்லாவே ரெடி ஆகிட்டு தாளிக்கிறதுக்கு பொரிக்கஞ்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணுறேன். அது கூட வெந்தயம் ஆட் பண்ணுறேன். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் சின்ன உள்ளி ஆட் பண்ணுறேன். அதோட ரெண்டு வத்தல் ஆட் பண்ணுறேன். எல்லாமே பொரிஞ்சு வரக்கூடிய ஸ்டேஜில் கருவேப்பிலையை ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த தாளிப்பை ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்புக்குள்ளே ஊற்றுறேன். iral kulambu பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த குழம்பு மேலே மல்லி இலையை தூவுறேன். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான வில்லேஜ் ஸ்டைல் iral kulambu ready. Thank you for வாட்சிங்.